அனைவருக்கும் welcome. அனைவரும் கவிதை சேனல் சேர்ந்தால் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Veera Thimiri. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கவிதை தலைப்பு கணினியும் அவளும். கணினியும் அவளும் ஒன்று. கணினியும் அவளும் ஒன்று. அவளுக்கு கண்கள்தான் விண்டோஸ். அவளுக்கு கண்கள்தான் விண்டோஸ். அவளின் இதயம் எனும் ஹார்ட்வேரில் காதல் எனும் சாஃப்ட்வேர் உள்ளது. அவளின் இதயம் எனும் ஹார்ட்வேரில் காதல் எனும் சாஃப்ட்வேர் உள்ளது. அவளை எப்போது மனம் சுற்றும் கூகுளை போல. அவளை எப்போதும் மனம் சுற்றும் கூகுளை போல. அவளின் புன்னகைதான் ஐடி, மௌனமே பாஸ்வேர்டு. அவள் புன்னகைதான் எனக்கு ஐடி, மௌனம்தான் பாஸ்வேர்டு. அவளின் இமைக்கும் கண்களுக்குள் ரகசியமான எத்தனையோ ஆசை எனும் ஸ்டோரேஜ்கள். அவளின் இமைக்கும் கண்களுக்குள் எத்தனையோ ஆழமான ரகசியமான ஆசை எனும் ஸ்டோரேஜ்கள். காதல் மூலம் லாகின் செய்து உள்ளே நுழைந்தவளை இன்னும் லாக் அவுட் தான் செய்ய முடியவில்லை. காதல் மூலம் லாகின் செய்து உள்ளே நுழைந்தவளை இன்னும் லாக் அவுட் தான் செய்ய முடியவில்லை. நன்றி.